Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரண்டையை வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பிரண்டை வந்து நான் ஒரு கட்டு தான் வாங்கியிருக்கேன். ஒரு கட்டை இருபது ரூபா தாங்க விற்கிதுங்க. நான் எங்கள் ஊரில் அந்த இந்த ரேட்டில் விற்கிது. அது நல்லா ரொம்பவும் முத்தலாக இல்லாமல் பிஞ்சாக தான் இருக்குது. நான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி க கையில் நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு, அதனால் நம்ம நம்ம இருக்கிறதுனால நல்லெண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து இதை வந்து அந்த நாரெல்லாம் எடுத்துடணும். இது ரொம்ப பிஞ்சாக இருக்கிறனால ரொம்ப நார் இல்லை. அந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். இதுக்கு வந்து பூண்டு ஒரு கைப்பிடி அளவு உரித்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி பிரண்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய கால்சியம் பாஸ்பரஸ் சத்து இருக்கிறனால எலும்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வயிற்று பொறுமல், அஜீரண கோளாறுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போ பிரண்டை வந்து இந்த மெனப்பாஸ் டயத்துலலாம் பீரியட் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே பிரண்டை வந்து ரொம்ப நல்லது. நம்ம அடிக்கடி சாப்பிட முடியலைனாலும் நம்ம கீரைக்காரர்கிட்ட சொல்லி வச்சோம்னா அவங்க கொண்டு வர்றப்ப எப்போயாவது ஒரு தரமாவது வாங்கி மாதத்தில் ஒரு தரமோ இல்லை ரெண்டு தரமோ முடிஞ்ச வரைக்கும் வாங்கி நம்ம சாப்பிட முயற்சி பண்ணுங்க. அவ்வளோ சத்துக்கள் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் நான் வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூனுலேருந்து முக்கால் ஸ்பூன் சின்ன ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் கடுகும் வெறும் சட்டியில் போட்டு நான் வறுத்துட்டு வச்சுருக்கேன். இந்த இந்த மாதிரி நான் நாரெல்லாம் எடுத்துட்டு பிரண்டையை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட வெள்ளைப்பூடும் நான் இந்த ஒரு கைப்பிடி அளவு உரித்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த இந்த இதுக்கு கடுகும் வெந்தயமும் நம்ம பொடிச்சு அதையும் எடுத்து வச்சாச்சு. மிக்சி ஜாரில் எடுத்து வச்சாச்சு. ஈரம் இல்லாமல் அதை பொடிச்சு எடுத்துக்கணும் இல்லையா, அதனால் அதை எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் காஞ்சதும் நான் கொஞ்சம் உளு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் மிளகு போட்டிருக்கேன். போட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு தான் ரொம்ப இதில் வெங்காயம் தக்காளி நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் பூண்டு தான் சேர்த்துருக்கேன். மிளகு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி புளி புளி வந்து உங்கள் புளிப்பு தன்மைக்கு தகுந்த அளவுக்கு புளியோட அளவை நம்ம கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் புளி போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கட்டு தான் நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, அதனால் நான் அந்த அளவு தான் போட்டு அதையும் அதில் எண்ணெயிலே நம்ம வறுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ஆனவுடனே அதை எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு அதே எண்ணெயிலே போட்டு நம்ம நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து நல்லா க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இது வந்து அப்படி இளம் மஞ்சள் கலரில் நல்லா வதங்கினோடனே இதனோட கலர் சேஞ்ச் ஆகிருப்பாருங்களே, அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி இது ஒரு மாதிரி பச்சை இல்லையா, மஞ்சள் கிடையாது பச்சை. இந்த மாதிரி க கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம இந்த எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம அதே அதையும் மிக்சி ஜார்லேயே நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம துவையலாவும் செய்யலாம்.
சாதாரணமாக இதே மாதிரி வதக்கிட்டு நம்ம இப்போ வதக்கி துவையல் செய்வோம்ல, அது மாதிரி வெங்காயம், தக்காளி, தேங்காய், புளி, வரமிளகாய் எல்லாம் சேர்த்து வச்சு நம்ம செய்யலாம். நான் இன்றைக்கி தொக்கு மாதிரி செஞ்சோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாமே அப்படிங்கிறதுனால செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு அதையும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இதை நல்லா ஆற வச்சிடணும். ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வைக்கணும். நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். சேர்த்து கொஞ்சம் தானே அப்படிங்கிறனால சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஒரு ஸ்பூனுலேருந்து ஒன்றே கால் ஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் காரம், புளிப்பு கொஞ்சம் அதெல்லாம் உப்புலாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு கொஞ்சம் ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நம்ம நல்லா நைஸாக தண்ணி எதுவும் சேர்க்காம நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வரலைனாலும் இந்த மாதிரி பதத்துக்கு இருந்தாலே நம்மளுக்கு போதும். இதில் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், நம்ம சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் கடுகு பேருக்கு போடுறதுனால போடலாம், போடலைனாலும் இது அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கடுகும் வெந்தயமும் தனியாக பொடிச்சு வச்சுருக்கோம். நான் சும்மா ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த பேஸ்ட்டே அதில் தூக்கி நம்ம கொட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா கரண்டி வச்சு நம்ம நல்லா கீ வதக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்க வதங்க எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வெந்தயமும் கடுகும் அதனோட பொடியே இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து அதுவும் ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட இந்த இதுக்கு வந்து இந்த தொக்குக்கு நல்லா வாசம் கொடுக்குறது, டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த பொடி தான். அந்த எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் நல்லா வருது பாருங்கள். இந்த மாதிரி கிளறணும். இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இந்த உப்பு புளி காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லை அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அதுதான் வந்து நம்மளோட இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது வந்து இதனோட புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இது போட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். வர்ற ஸ்டேஜுக்கு நம்ம அடுப்பை வந்து எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே செய்யுங்க. இது மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேமில், ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். அந்த மாதிரி செய்யும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இல்லை ஒரு கண்ணாடி பாட்டில் இந்த மாதிரி இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் மாற்றி வச்சு நம்ம ஸ்டோர் வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணோம்னாலும் மூணுலேருந்து நாலு நாள் ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தானே செஞ்சுருக்கோம், நாலு நாளே நம்மளுக்கு காலி ஆகிடும். ஒரு நாளைக்கு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட சைடிஷ் வச்சு சாப்பிடலாம். நம்ம சாப்பாட்டுக்குமே சைடிஷாக இதை வச்சு சாப்பிட்லாம். எப்படி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய கால்சியம் பாஸ்பரஸ் இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.